ஆ உன்னை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு அம்மா மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படிதான் சொல்லியிருக்கிறீங்களா? இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஒரு டூ மந்த்ஸாக கதைக்கே இல்லையா, அதனால தான் உங்களோட பர்த்டேக்காக சர்ப்ரைஸாக அரேஞ்ச் பண்ணி எல்லாம் அனுப்பியிருக்காங்க. யார்
அது யாரு? இல்ல, சத்தியமா தெரியாது.
இல்லையே, செல்வின்னு செல்வின்னு சொன்னாலே யாருக்கு தெரியுமான்னு சொல்லி தான் கொடுத்து விடுவாங்க.
ஆ
தமிழ் செல்வி. அப்போ கிஃப்டை கொடுங்க, கிஃப்டை பார்த்து தெரிஞ்சு வரட்டும். சரியா? இதுக்குள்ள நீங்கள் ஒண்டா சுற்றி இடங்கள்ல அப்படி அவங்களோட ஃபோட்டோ எல்லாம் சேர்த்து தான் இருக்கு.
இப்படி வந்து திடீர்னு தமிழ் செல்வின்லாம் சொல்லி சர்ப்ரைஸ் பண்ணுவீங்கன்னா சத்தியமா எதிர்பார்க்கல.
ம் சரி, இதோடையாவது எங்களோட சண்டைகளை முடிச்சு கொண்டு பழையபடி ஒன்று சேருவீங்களான்னு கேட்டவங்க என்ன சொல்லிவிட போறீங்க?
ஆ சரின்னு சொல்லு.
சரின்னு அம்மா ஆள் ஒத்துக்கிட்டேன். சரியா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Colombo surprise gift. எங்களோட சேனலை நீங்கள் பாருங்க, எங்களோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அது பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதே மாதிரி ஆர்டர் செய்யணும்னா எங்களோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. எங்களோட கண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கதைங்க. உங்களுக்கு இதே மாதிரி வடிவாக செஞ்சு தரலாம்.
கொழும்பு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஸ்பெஷல் டேன்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஸோ என்ன ஸ்பெஷல் டே? என்ன பேரோட ஹரி? என்ன என்ன ஸ்பெஷல் டே?
இன்னைக்கு என் பர்த்டே
பர்த்டேயா? எத்தனாவது பர்த்டே?
வந்து twenty third.
Twenty okay twenty three ah okay.
Twenty three.
அப்போ இன்றைக்கு என்ன உங்களோட பர்த்டேக்கு கிஃப்ட் வந்திருக்கு, யார் கொடுத்துருப்பாங்க? ஐடியா இருக்கா? இன்னைக்கு இந்த வேலைக்கு போவே இல்லையா? ஆ
அப்படின்னா அங்கதான் யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருப்பாங்களா இருக்கும்.
ஆ யாரு?
வேலையில யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை இல்லை, நான் சும்மா ஜஸ்ட் கேட்டேன். இல்லை வெளியில வலிக்கிட்டாங்க, அப்போ நீங்கள் ஒரு இடம் போவே இல்லையான்றதா அப்படி கேட்டேன்.
இல்லை இல்லை, போக ரெடியானா அவர் ஃப்ரெண்டு வராங்கன்னு தான் நாங்கள் அவரை விட்டுட்டு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம்.
ஆ யார் ஃப்ரெண்டு?
நீங்கள் கால் பண்ணாங்க
ஆ நாங்கள் கால் பண்ண. ஆ சரி சரி, ஓகே ஓகே.
கோயில் போக தான் ரெடி ஆகணும்.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
ம் ம் ஃபோன் பண்ணாங்க, எனக்கு அவர் ஃபோன் பண்ணாங்கன்னா
ஆ ம் நாங்கள் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரிலேருந்து வரோம். இன்றைக்கு கூட பர்த்டே. ஸோ அதுக்காக யாரோ சம்மந்தப்பட்டவங்க கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அப்போ அது யாருன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டு நீங்கள் சரியான ஆளை சொன்னால் நாங்கள் கிஃப்ட் வந்து நாங்கள் போயிடுவோம். அவ்வளோதான் வேலை.
அது ட- டக்குன்னு சொல்லுங்க, போகிறோம் போகிறோம்.
டக்குன்னு சொல்லுங்க. அப்போ நீங்களும் சேர்ந்து அம்மாவோட போயிடலாம்ல கோயிலுக்கு.
ரஞ்சனியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
யாரு
ரஞ்சனி நினைக்கிறேன்.
அந்த பேர்ல வேற இல்லையே?
வேற யாரு?
ஏன் ஃபாரின்ல யார் சரி இருக்காங்களோ?
ஆஹா.
ஆ ஃபாரின்ல இருந்து கூட அனுப்புவாங்க தானே? அப்படி யாரும் இல்லையா?
ஆஹா.
நல்லா யோசிச்சு பாருங்களேன் கொஞ்சம்.
இல்ல, ஃபாரின்ல இருந்து அனுப்புறதுக்கு யாரும் இல்ல.
ஆ அப்போ இங்கே ஒரு அம்மா அப்பா கூட அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம் தானே? அவங்களும் இல்லையா?
ம். இல்ல, சொல்லுங்க.
இல்லையா? ஆ அப்போ செல்வின்றது யாரு?
ஆ?
செல்வி செல்வி அது அம்மா
அது அம்மா.
ஓ
இல்லை, அவங்க என்ன செல்வி? தமிழ் செல்வியா?
இல்ல, திருவள்ளச்செல்வி.
ஆ எனக்கு கொடுத்து விட்டது தமிழ் செல்வி.
ஆ?
தமிழ் செல்வி.
யாரு?
அது யாரு? இல்ல, சத்தியமா தெரியாது.
இல்லையே, செல்வின்னு செல்வின்னு சொன்னாலே அவருக்கு தெரியுமான்னு சொல்லி தான் கொடுத்து விடுவாங்க.
ஆ
தமிழ் செல்வி.
இல்ல, வாய்ப்பு இல்ல.
ஆ உங்களோட வருங்காலம் எல்லாம் சொல்லி கொடுத்து விட்டுருந்தாங்க.
ஆ இது இல்ல, வாய்ப்பு
வீட்டுல எல்லாம் வீட்டுல எல்லாம் தெரியும்னு சொன்னாங்களே,
இல்ல.
அப்படி சொல்லி தான் கொடுத்து விட்டவங்க. அம்மா இதுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சரியா, அவற்ற கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லி தான் அதெல்லாம் கொடுத்து விட்டவங்க.
அம்மா, எனக்கும் சத்தியமா தெரியாதுமா தமிழ் செல்வி இல்ல யாரையும்.
என்ன அவங்க வடிவா தெளிவா சொல்றாங்க. அவங்க தான் சொன்னாங்க, என்ன அம்மாட பேரும் அவங்களோட பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி முடிகிறதால அந்த பேரால தான் அவங்களே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னு கூட சொன்னவங்க.
ஆஹா.
ஆஹ் உன்னை பாக்குறப்பெல்லாம் எனக்கு அம்மா மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படிதான் சொல்லியிருக்கிறீங்களா? இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஒரு டூ மந்த்ஸாக கதைக்கே இல்லையா, அதனால தான் உங்களோட பர்த்டேக்காக சர்ப்ரைஸாக அரேஞ்ச் பண்ணி எல்லாம் அனுப்பியிருக்காங்க.
கதைக்கலையா?
என்ன ரீசன்னு கேட்டுட்டு வர சொன்னவங்க.
இல்ல, சத்தியமா தெரியாது.
சத்தியமா அவங்க தான் கொடுத்து விட்டவங்களே.
இல்ல, எனக்கு சத்தியமா தெரியாது.
என் பிரேக்கப் பண்ணிட்டீங்க அப்படியா?
ஆஹ் இல்ல, உண்மையாலுமே தெரியாது எனக்கு. பிரேக்கப் ஆகி ஒரு வருஷம் ஆகுது.
அது வேற பிரேக்கப் அப்பா, இது வே- இது வேற. அதுவும் சொன்னவங்க, பழைய அதையும் சொன்னவங்க. அப்ப இந்த தமிழ் செல்விக்கு நீங்க என்ன இது சொல்ல போறீங்க?
இல்ல, இது தமிழ் செல்வியா இருக்காது, இது ரஞ்சினி இருக்கும்.
தமிழ் செல்வி இல்ல இல்ல சத்தியமா தமிழ் செல்வி அதாங்க, அந்த கிஃப்டை கொடுங்க, கிஃப்டை பார்த்து தெரிஞ்சு வரட்டும் சரியா? இதுக்குள்ள நீங்க ஒண்டா சுத்தி இடங்கள்ல அப்படி அவங்களோட போட்டோ எல்லாம் சேர்த்து தான் இருக்கு.
இது எனக்கு பிறந்தநாள் gift.
ஆஹ் அதேன் பாதி ஓப்பன் பண்ணி ஒளிச்சு பாக்குறீங்க. அம்மா காட்டுங்க, அம்மா தான் ஆர்வமா இருக்கிறா. தம்பி நீங்க போங்க, அவருக்கு இருக்கு விளக்கமா இருக்கட்டும்.
இல்ல, இது வந்து பிரீமா ஃப்ரெண்டு.
யாரு?
இது வந்து ரஞ்சனியோட கிஃப்ட் கிஃப்டா தான் இருக்கும்.
ஆ ஓகே. இல்லையே, அதுல ரஞ்சனி போட்டோ இல்லையே.
இது கன்ஃபார்மா ரஞ்சனியோட கிஃப்ட் தான்.
ஆ அப்படியா? சரி ஓகே. அப்ப அடுத்து பார்ப்போம். அடுத்ததை பார்த்தாலும் தமிழ் செல்வி ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையான்னு பார்ப்போம்.
தமிழ் செல்வியா இருக்கலாம் வாய்ப்பு இல்லை. நீங்க பொய்யெல்லாம் சொல்ல.
உண்மையா? அப்ப இதை அனுப்பி விட்ட உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு, அதாவது தமிழ் செல்விக்கு என்ன சொல்லிவிட போறீங்க?
ஐயோ, கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இல்ல, நீங்க வேற அடிச்சு விடாதீங்க.
ஆ சரி, அப்ப வீட்டுல இந்தியோட சரி என்ன கதம் கதம். சரி ஓகே, இதை அரேஞ்ச் பண்ணி விட்டது தமிழ் செல்வி தான். உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்களாம். ஸோ கூடிய சீக்கிரமா வந்து மீட் பண்ணணுமா வந்து சொல்லி விட்டவங்க.
ஓகே,
சரி, இதோடையாவது எங்களோட சண்டைகளை முடிச்சு கொண்டு பழையபடி ஒன்று சேருவீங்களான்னு கேட்டவங்க. என்ன சொல்லிவிட போறீங்க?
ஆ சரின்னு சொல்லு.
சரின்னு ஒரு அம்மா ஆள் ஒத்துக்கிட்டேன் சரியா? அப்ப இப்பயாவது பாருங்க. சரி ஓகே தானே? ஓகே, இதை அரேஞ்ச் பண்ணி விட்டது உங்களோட ரஞ்சனி அவங்க தான், அவங்களோட ஃப்ரெண்ட், அவங்க கூட வேலை செய்யறவர் தான். தமிழ் செல்வின்னு ஒரு கேரக்டரே இல்லை, நான் சும்மா தான் சொன்னேன்னா அது உங்களோட பேரோட மேட்சிங் வந்துட்டு. ஓகே, அப்போ நாங்கள் இந்த யூடியூப்ல எல்லாம் போடுவோம், பிரச்சனை இல்லை தானே? தமிழ் செல்வி கண்டு குழம்பினா இல்லை பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல.
அப்போ அம்மாவுக்கு ஓகே தானே? ஓகே, அப்போ போயிட்டு வர வேணா ஒரு ஃபோட்டோ ஒன்று மட்டும்.
Okay, thank you.
சரி ஓகே, அப்போ உங்களோட அந்த கூட ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்லிவிட போறீங்க?
ஆ
உண்மையா இது நான் எதிர்பார்க்கல.
ஆ
இப்படி வந்து திடீர்னு தமிழ் செல்வின்லாம் சொல்லி சர்ப்ரைஸ் பண்ணுவீங்கன்னா சத்தியமா எதிர்பார்க்கல.
அப்பதானே ஒரு இது இருக்கு. உடனே வந்த உடனே யார் கொடுத்து விட்டேன்னு சொன்னா டக்குன்னு சப்பையா முடிஞ்சிடும் எல்லாம். அப்போ அதான் தமிழ் செல்வி. அப்போ உங்களோட சரி கொடுத்து விட்ட உங்களோட உண்மையான ஃப்ரெண்ட் அவங்களுக்கு என்ன பெயர்?
நன்றி.
ஓகே, அப்போ அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலாக சொல்லிவிட போறீங்க?
அஹ் என்ன சொல்றது இப்ப நான்
என்ன சொல்றது இப்போ நான் வந்து ஒன்றும் புரியலையே.
இல்ல இல்ல thank you தான்.
என்ன
நான் அவங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
thank you தான், அவ்வளோதானா? ஓ, thank you தவிர வேற ஒன்றும் இல்லை உண்மையா?
இல்ல,
சரி சரியா, வாலிப வயசு, சரி வரட்டா போயிட்டுறாங்க.
thank you.
ம்.